Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்போ ஏப்ரல் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது நான்காவது மாதம். 4 அப்படிங்கிறது ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். இந்த ராகு நுணுக்கமான நுண்ணிய ஆய்வுக்குரிய வானவியல், வானசாஸ்திரம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிதேவதையா உள்ள கிரகம் தான் இந்த ராகு. இப்போ இந்த நான்காவது மாதம் பிறந்தவங்க பெரும்பாலும் ஆராய்ச்சித்துறை, ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்தல் இது சம்பந்தமான துறையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஏப்ரல் மாத பலனை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் நடக்க போகுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கான மிக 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 விசேஷமான ஒரு நிகழ்வுகளை நடக்கக்கூடிய அந்த மாதம். இன்னொன்று கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, அது ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி புனித வெள்ளி நடக்க போகிறது. இந்த புனித வெள்ளி கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மனை போடலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி நல்ல வாஸ்து நாளாக இருக்க போகுது. காலை 8 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் அந்த வாஸ்து நேரம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனியும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையும் சம்மந்தப்படுது. இந்த ஆதி மாதமான சித்திரையும் அந்த மாதமான பங்குனியும் கலந்திருக்கிற இந்த மாதம் விசேஷமான அந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின் போது ஏப்ரல் 7, ஏப்ரல் 9, ஏப்ரல் 11 இந்த மூன்றும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலனை செய்ய போறது அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல இந்த கன்னி ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, எப்படி இருந்தாங்க, இனி எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்லது நடந்தா உடனே ஒரு கெட்டது நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கெட்டது நடந்தா கொஞ்சம் நாள் கழிச்சு தான் ஒரு நல்லது நடக்குது. ஏன்னா உங்க ராசிக்குள்ளேயே கேது கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலமாக இருந்திருக்கிறாரு. குரு இப்ப ஒரு வருஷமா தான் இருந்தாரு, அவரும் இப்ப இருந்து அங்கிட்டு போக போறாங்க. இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு என்ன ஒரு நல்லதை சொல்லலாம்னா, இந்த ஏப்ரல் மாத இறுதி வாரத்துல உங்க ராசியை விட்டு கேது விலகி போக போறாங்க. அது உங்களுக்கு நல்ல பலனாக சொல்லப்படுகிறது. அப்புறம் இன்னொரு நல்ல பலன் என்ன, உங்க ராசியை சுக்கிரன் பார்த்து கொண்டே இருக்கிறார், சூரியன் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீச்சம் பெற்றாலும் ராசிநாதன் ராசியை பார்ப்பது ராசியில் இருந்தால் என்ன பலனை செய்வாரோ அந்த பலனையே செய்வார் அப்படிங்கிறது ஜோதிடத்துல ஒரு விதி. அதுபடி புதன் நீச்சம் பெற்றாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசியின் மீதே விழுவதால் புதன் உச்ச பலனை மட்டுமே செய்வார். புதன் உச்ச பலனை எப்படி செய்வார்? மாமா வழியால் லாப நன்மைகளை செய்வார்.
நீங்கள் வெகு காலத்திற்கு முன்னால் செய்து வைத்திருந்த ஒரு வேலையின் நற்பலனை இந்த மாதத்தில் நீங்கள் அடைவீர்கள். ராகு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பது கொஞ்சம் கெட்டதுதான். அவர் இந்த மாத இறுதியில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து விலகி 6ஆம் இடத்துக்கு வரப்போறாங்க. 6இல் ராகு, 12இல் கேது, 9ஆம் இடத்தில் குரு. மிகச் சிறப்பான அஷ்டலட்சுமி யோகத்தை இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு செய்ய போகிறது. கண்டகச்சனி வரப்போகுது அப்படின்னு திருக்கணித பஞ்சாங்கப்படி பாக்குறவங்க சொன்னாங்களே அப்படின்னு நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். வாக்கிய பஞ்சாங்கப்படிதான் பலன் நடக்கும். அப்ப உங்களுக்கு 2026 மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கண்டகச்சனி கிடையாது. உங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துலதான் இருக்கிறாங்க. 6இல் சனி கடனை தீர்க்கும், எதிரியை தீர்க்கும், நோயை தீர்க்கும். ஆனால் 6ஆம் அதிபதி சனி ஆட்சி பெற்றிருப்பது எதிரியின் கை ஓங்குவதற்கான வாய்ப்புகளையும் அப்பப்ப உருவாக்கி தரும். அப்ப எதிரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா? கட்டாயம் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் இந்த மாதத்தின் 80% நாட்கள் உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறாங்க. அப்ப 6ஆம் அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பது நல்ல சுப செலவுகளை செய்தால் மட்டுமே நல்லது. இல்லையேல் உங்களை கடனில் கொஞ்சம் மாட்டி விடுவதற்கான வாய்ப்புகளை முயற்சி செய்யும். அப்ப கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கேனும் கடன் சார்ந்த விஷயங்கள், சாட்சி, ஜாமீன் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த கன்னி ராசிக்காரங்க தவிர்த்து கொள்வது நல்லது. உங்கள் ராசியை இந்த மாதத்தின் முதல் 2 வாரங்கள் சூரியன் பார்த்து கொண்டிருக்கிறார். அது அரசாங்கத்தால் உதவி கிடைக்கும். அவர் பார்வையால் நடக்கக்கூடிய நற்பலன் அரசாங்க உதவினா தீய பலன் என்று ஒன்று இருக்கும் அல்லவா? அந்த தீய பலன் என்ன? உஷ்ண சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் உடம்பில் ஏற்படும், கண் எரிச்சல் ஏற்படும், பிடரி வலி ஏற்படும், முதுகு தண்டு வடத்தில் வலி தொந்தரவு தொல்லைகள் ஏற்படும். அப்ப சீட்லேயே உட்கார்ந்து வேலை செய்யக்கூடியவங்க கவனமாக இருக்கணும். பளு தூக்கி வேலை செய்யக்கூடியவங்க கவனமாக இருக்கணும். பளுவை ஏதேனும் ஒரு பொருளை உங்க காலில் போட்டுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மீன ராசியில தான் கிரகங்கள் இருக்கிறாங்க. மீனம் காலபுருஷ தத்துவத்திற்கு 12வது ராசி, கால் பாதத்தை குறிக்கக்கூடிய ராசி. அங்க ராகு இருக்கிறார், உங்கள் விரயாதிபதியான சூரியன் இருக்கிறார். அப்ப கால் சம்பந்தமான விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப காலில் கவனமாக இருக்கணும். டைலரிங் வேலை செய்யறவங்க, ரோடு வேலை செய்யக்கூடியவங்க, காலை மட்டுமே பயன்படுத்தி வேலை செய்து பிழைக்கக்கூடியவங்க அனைவரும் காலை கவனமாக பார்த்து கொள்ளணும் இந்த ஏப்ரல் மாதத்தில். அடுத்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் போக போகிறார். 8இல் சூரியன் அரசாங்க வெற்றி கிடைக்கும். வழக்குங்க ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றியை வந்து தரப்போகிறது. 9ஆம் இடத்தில் குரு, இந்த மாதம் முழுவதும் 9இல் குரு இருக்க போகிறார். 9இல் குரு இருப்பது தந்தையில் உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மிகச் சிறப்பாக பேணி காக்கப்படும்.
ரொம்ப நாளா வேண்டிக்கிட்டு இருந்த கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னவங்க அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை செய்யும். அதுக்கடுத்து 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அவர் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் பெயர்ச்சியாகி 11ஆம் இடத்தில் ஏற்றம் பெறப் போகிறார். 10இல் செவ்வாய் இருப்பது இயந்திர, மோட்டார், வாகனம் இது சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்திருக்கும். அங்க இருந்து அவர் வக்ர நிவர்த்தியாகி 11ஆம் இடத்தில் நீற்றம் பெறுகிறார். 11இல் செவ்வாய் மூத்த சகோதர வழிகளால் ஒரு தொல்லை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வரன்னு சொல்லுவார், வரமாட்டார். செய்யறன்னு சொல்லுவார், செய்ய மாட்டார். அவரை அடுத்த ஒரு 1.5 மாதம் வரைக்கும் நீங்கள் கோபித்துக் கொள்வதில் எந்த பலனும் கிடையாது. அவரோடு உங்களுக்கு ஏதேனும் ஒரு தொடர்பு, ஒரு ஒப்பந்தம் வச்சிருக்கீங்க, ஆனா இந்த கிழமை நீங்க வந்துருங்க, இந்த கிழமை நானும் வந்துடுறேன், அந்த வேலையை செய்வோம் அப்படின்னா உங்களுடைய ப்ரோக்ராம் போடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட திரும்ப ஒரு தடவை அந்த நாளை கன்ஃபார்ம் செஞ்சுட்டு உங்களை வேலையை நீங்க ப்ரோக்ராம் செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லது செய்யும். ஏன்னா அவரால் சொன்ன நேரத்துக்கு வர முடியாத நிலைமை ஏற்படும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறது. அடுத்து 11இல் கேது செவ்வாய் இருப்பது மூத்த சகோதர வழியில தொல்லை, அதுபோல காது வழியில தொந்தரவு தொல்லை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப காது சம்பந்தமான நோய் உபாதை பாதிப்புகள் ஏற்படும். காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த கன்னி ராசிக்காரங்க காதுல சின்ன தொந்தரவு தொல்லை ஏற்பட்டாலும் கவனமா இருக்கணும். கன்னி ராசி பெண்கள் காதில் அணிந்திருக்கிற நகையை அடிக்கடி தொட்டு சரி செய்து கொள்ள வேண்டும். சுரை கழண்டு விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்ல காதில் எடை கூடுதலான நகை போட்டு காதை இழுத்து கொண்டு வந்து தொங்கி போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதின் மீது கட்டாயம் கவனம் செலுத்துங்கள் கன்னி ராசிக்காரங்க. 12ஆம் இடத்தில் கேது போக போறாங்க. அடுத்து இந்த மாத இறுதியில் 12இல் கேது போவது கனவின் மூலமாக இறை வாக்குகள் உங்களுக்கு நினைவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்களுடைய கனவுகளுக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுங்கள். இறை வாக்கு முழுவதும் அசரீரியாகவும் கனவுகள் மூலமாகவும் உங்களுக்கு தெரியப்படுத்த இறைவன் காத்து இருக்கிறார். இந்த கன்னி ராசிக்காரங்க யாரை வழிபாடு செய்யணும்? 4 கிரகங்கள் பார்வை செய்யப்படுகிறது. இதில் எந்த கிரகத்தினுடைய பார்வை நமக்கு கெடுபலனை செய்யுமோ அந்த கிரகத்திற்கானதான் வழிபாடு செஞ்சுக்கணும். ராகுவினுடைய பார்வை மட்டுமே உங்களுக்கு கெடுபலனை செய்யும். ராகு செவ்வாயை ஒத்தவர், செம்பாம்பு அப்படின்னு ஜோதிடத்தால் சொல்லப்படக்கூடியதுதான் இந்த ராகு பகவான். ராகுக்கு நீங்க காளி, துர்கை, பிடாரி இந்த மாதிரி வடக்கு பக்கம் பார்த்த பெண் தெய்வங்களை இந்த ஒரு மாதம் முழுவதும் வழிபாடு செய்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கன்னியா ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், ஹஸ்தம் முழுவதும், சித்திரை முதல் 2 பாதங்கள் இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடியது. இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் உச்சம் பெறக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மிகச் சிறப்பான நற்பலன்களை இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க அடைவாங்க. அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் நன்மை அடைவாங்க. தந்தை வழியில நன்மை அடைவாங்க. ஊர் முக்கியஸ்தர் வழியால ஏதோ ஒரு நன்மை அடைவாங்க. ஊர் முக்கியஸ்தர் ரொம்ப நாளா ஒரு தகவலை சொல்லி வச்சிருக்காங்க, அது நடக்கவே இல்லை அப்படிங்கிற வழியக்க அவங்க ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மேல அழைச்சி நம்மளுக்கு ஒரு நல்ல பதிலையோ ஒரு நல்ல முடிவையோ சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஹஸ்தம், அது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் புதனுடைய வீட்டில் எப்போதுமே பெரிய நற்பலன்களை செய்ய மாட்டார். அப்படின்னாலும் இந்த ராசிக்கு 11வது ராசி அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சளி நீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் தீரும். விவசாயம் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு போர், சுக்கிரன் நீர் கிரகம், அவர் நீர் ராசியிலே உச்சம் பெற்றிருக்கிறார். போர் போடணும் அப்படின்னு நினைச்சு ஏங்கி காத்துக்கிட்டு இருக்கவங்க இந்த மாதத்தோட இறுதியில் இந்த கேது ராகு பயிற்சிக்கு பிறகு போர் போட்டீங்கன்னா தண்ணி மிக சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாயோடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்கீங்க. செவ்வாயும் புதனோட கன்னியில பகைதான் பெறாங்க. அந்த உங்களுடைய நட்சத்திராதிபதி நீட்ச கதியில தான் இந்த மாதத்துடைய கடைசி 3 வாரங்களும் இருக்க போறாங்க. முதல் வாரம் நீங்களாக. அப்போ உங்களுடைய நட்சத்திரநாதன் நீச்சம் பெறுகின்ற பொழுது நீங்கள் காது கவனமாக இருக்கணும், மண் சம்பந்தமான விஷயத்துல கவனமாக இருக்கணும், மூத்த சகோதரர் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப நீங்க கவனமாக இருக்கணும். மற்றபடி ராசியை விட்டு கேது விலகுவது உங்களுக்கு நற்பலன்களை தரப்போகிறது. ராசியை சுக்கிரன் பார்த்து கொண்டிருப்பதும் புதன் பார்த்து கொண்டிருப்பதும் மிகச்சிறந்த நற்பலன்களை இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் உங்களுக்கு செய்ய போகிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு மிக குதூகலமான மாதமாக ஏப்ரல் மாத இறுதி அமையப் போகிறது. நன்றி.